sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்ச் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி, ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதுவும் செவ்வாய்க்கிழமையில இன்னைக்கு அவசியம் நம்ம ஏதாவது ஒரு அம்மன் கோயில் வழிபாடை வைத்து கொள்ளலாம். இன்னைக்கு ராசி பலன் எப்படி இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதனால கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அவளுக்கு இந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்டதுனால வயிற்று வலியோ இல்லை கொஞ்சம் பாடியே ரொம்ப ஹீட், அதனால ஒரு கண் எரிச்சல், இது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து போகலாம். ஸோ இதில் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. மேஷராசி நேயர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தை தவிர பெரிய அளவுக்கு வேற எதுலேயுமே பிரச்சனைகளோ இல்லை பாதிப்புகளோ இல்லை. இன்றைய நாள் பஞ்சமி திதியில் ஒரு மாரியம்மன் ஆலயமோ அல்லது ஒரு அங்காள பரமேஸ்வரியோ சென்று வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நிறைய நம்மளோட லைஃப்ல சில நிறைய மனிதர்களை நம்ம சந்திப்போம். ஒரு சில மனிதர்கள் மட்டுமே நமக்கு நினைவுல இருப்பாங்க. அப்படி ரிஷபராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய பழைய நண்பர்களோ அல்லது மனதிற்கு பிடித்த யாராவது ஒருத்தரை இன்றைய நாளில் திடீரென்று சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் மிகவும் மகிழ்ச்சியை தரலாம். ஸோ அன்எக்ஸ்பெக்டட் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான சில emotions and feelings and happiness இன்னைக்கு நீங்கள் அந்த ஃபீலிங்ஸை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நிறைய செலவுகள் காத்திருக்கிறது. ஸோ ஒன்று கிஃப்ட்ஸ் கொடுக்கணும், இல்லை மற்றவங்களுக்காக நம்ம டின்னருக்கு செலவு பண்ணுறது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்மளுடைய வாலெட்லேருந்து இன்னைக்கு நம்ம கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய விஷயங்கள் காத்துட்ருக்கு. இது நல்ல விஷயங்களாகவே இருக்கும். நன்மைக்காகவே நாமளும் செலவுகளை செய்வோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்லாவே ஒரு நல்ல ஏகாந்தமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு தேவையில்லாத அலைச்சல்களை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இன்னைக்கு நாள் நமக்கு மனதிற்கு நிறைவாகவே அமைகிறது. ஒரு சிலருக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியில ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. அஷ்டம சனி கோச்சாரத்தில் இந்த ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு கிரக தோஷங்களை விலக்கும்.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு இன்று பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதாகவே அமையும். இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகரை பிரார்த்தனை செய்து பால் அபிஷேகம் செய்ய கிரகதோஷங்கள் நிவர்த்தியாகும். மற்றபடி சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். உத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். அரிசி தானம் செய்து சிவனாலய வழிபாடுகள் சிறந்தது. இன்று எந்த புதிய முயற்சியும் எடுக்க வேண்டாம். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மனதிற்கு நிறைவும் சந்தோஷமும் உண்டு. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். இன்னைக்கு இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் சற்று சஞ்சலங்கள் வந்து போகலாம். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் காதல் வாழ்க்கையில் வெற்றியை தருவார். இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவும் திருப்தியும் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மாலை பொழுதில் நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் கொடுக்கும். எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு குரு பார்வையை கொடுத்தாலும் கூட நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இன்று அலுவலக விஷயமாக உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் மற்றும் உங்களுக்கு வரக்கூடிய ப்ரமோஷன்ஸ் அண்ட் சேலரி ஹைக் இது சம்பந்தப்பட்ட மீட்டிங்கோ இல்லை இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ நீங்கள் எடுத்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. புதிய வேலை முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்று உங்களுக்கு வந்து சேரக்கூடிய செய்திகள் அனைத்தும் நன்மையை தருவதாகவே அமையும். மகர ராசி நேயர்கள். இன்று மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சுப சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசுவதோ சுபங்கள் சம்பந்தப்பட்டதை நீங்கள் எடுத்துக்கொள்வதோ மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் ஏற்படுத்தும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தியும் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பய உணர்வு நீங்கும். குடும்பத்தில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய குறைகள் தீர இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அவர்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். மகா மிருத்யுஞ்சய ஜபம் செய்வதோ வைத்தீஸ்வரனை சென்று வணங்குவதோ உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த பயங்களும் நீங்கும். திருமண விஷயத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும்.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் எடுத்துக்கொண்ட விஷயங்களில் குடும்ப பிரச்சனைகள், சொத்து விவகாரங்கள் இது சுமூகமாக தீர வழிபிறக்கும். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்.